ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my YouTube channel. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ ஏர்னிங் அப்ளிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆப் பார்த்தீங்கன்னா உண்மையிலே பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டடாகவே இருந்தது. ஸோ இந்த ஆப் மூலமாக வந்துட்டு ஒரு சூப்பராக ஒரு இன்கம் ஒரு எடுக்க முடியும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டும் நம்பிக்கை எனக்கு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா இதில் வந்துட்டு மினிமம் வித்ட்ரால் பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பது ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மினிமம் வித்ட்ரால் வந்துட்டு நீங்கள் ரீச் பண்ணி ஈஸியாக வந்து வித்ட்ரால் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பில் வந்துட்டு
बात ऐसी है, इतनी आसानी से कोई ट्रेडर नहीं बनता ब्रो।
ஸோ இந்த ஆப்பில் நமக்கு என்ன ஒர்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு பைசா வந்துட்டு இப்போ கிரெடிட் ஆயிருக்கு. ஓகே, ஸோ இங்கே ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கிளிக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு குதிரையும் வந்துட்டு ஒன்னோட ஒன்று ஜாயின் பண்ணுறது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்பின் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நான் ஸ்பின் பண்ணியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு ரூபா எண்பத்தி ஆறு பைசா கிட்ட கொண்டு வந்துட்டேன். ஸோ இதில் வந்துட்டு லெவல் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு லெவலும் ரீச் பண்ணும்போது அஞ்சு லெவல் நீங்கள் ரீச் பண்ணீங்கன்னா ஒரு த்ரீ ருபீஸ், அடுத்த அஞ்சு லெவலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு த்ரீ ருபீஸ் இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு கிரெடிட் ஆகுது. ஸோ நான் இப்போ வந்து அஞ்சாவது லெவலுக்கு ரீச் ஆகிட்டேன். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் நம்ம பார்த்தோம்னா இப்போ ஒரு ரூபா நாற்பத்தி ஒம்பது பைசாவாக இருக்குது, ஒரு ரூபா தொ ரெண்டு ரூபா தொண்ணூத்தெட்டு பைசாவாக நமக்கு கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ நமக்கு ரெண்டு ரூபா தொண்ணூத்தெட்டு பைசாவே நம்ம கலெக்ட் பண்ணிக்குவோம். ஓகே, அட்வர்டைஸ்மெண்ட்டை முடிச்சாச்சு. So up to ten rupees ஒன்றாவது லெவல்லேருந்து பன்னெண்டாவது லெவல் வரைக்கும் போகணுன்னா நமக்கு இது கிடைக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஓகே, டாக் ஒன்று ஒரு குதிரையை நம்ம அடிஷ்னலாக ஆட் பண்ணிட்டோம். ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஆட் ஆயிக்குது, காயின் இருக்கிறனால ஆட் ஆயிக்குதுன்னு நினைக்கிறேன். ரைட். ஸோ நம்ம ஸ்பின் பண்ண ஸ்பின் பண்ண ஒவ்வொரு குதிரையாக நமக்கு கிடைக்கும். ஸோ அதே நேரத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே காயின்ஸ் மாதிரி காமிக்குது வாலெட்டு, அதையும் கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ கிளைம் பண்ண கிளைம் பண்ண ஒவ்வொரு அட்வர்டைஸ்மெண்ட் வேறு வந்துக்கிட்டு இருக்கு. ஓகே, அந்த காயினையும் கலெக்ட் பண்ணிட்டோம். ஸோ ஸ்பின் பண்ணி நமக்கு இதில் வந்துட்டு அன்லிமிட்டடாக சம்பாதிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ நான் ஜஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க ஒரு ரெண்டு ரூபா கிட்ட இருந்தது, இப்போ வேலெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ரூபா கிட்ட ரீச் பண்ணிட்டேன். ஓகே, ஆறாவது லெவல். ஸோ இது மாதிரி நீங்கள் அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்கள் போகிறதுனால உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு லெவலும் ரீச் பண்ண ரீச் பண்ண உங்களுக்கு அகைன் வந்துட்டு நீங்கள் இப்போ முப்பத்தி மூணு பைசாவாக இருக்கிறது அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தோன்னா அறுபத்தி ஆறு பைசாவாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு தேர்ட்டி ருபீஸ் ரீச் பண்ணுற வரைக்கும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்தே நீங்கள் வந்துட்டு ஏர்ன் பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? ஓகே, ஸோ இதில் வந்து அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு எந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டும் இருக்காது. ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு நீங்கள் அப்படி தான் அதில் கொடுத்துருந்தா, ஆனால் அடுத்த நிமிஷமே அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறோம். ஓகே, ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு அடுத்தடுத்து குதிரை ஆட் ஆகிக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
ஸோ இப்போ ரெண்டாவது லெவல் குதிரை வேறு கிடச்சிருது. வின் ருபீஸ் லக்கி கார்டு அப்படின்ட்டு இருக்கு, என்னென்னு பார்த்துக்குவோம். So continue to next time அப்படின்ட்டு இருக்கு. ஓகே கைஸ், ஸோ இது மாதிரி தான் நம்ம வந்து ஏர்ன் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க தான் நமக்கு இந்த ஆப்பை கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் இந்த ஃப்ரீ ஏர்னிங் அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஸோ எனக்கு தெரிஞ்ச அப்ளிகேஷனை பற்றி நான் ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கேன். மேபி உங்களுக்கு ஏதாவது ஒரு ஃப்ரீ ஏர்னிங் அப்ளிகேஷன் தெரிஞ்சதுன்னா நீங்களும் டெஃபினட்டாக எனக்கு வாட்ஸ்அப் மூலமாக எனக்கு அனுப்பிச்சிங்க. ஸோ அதை பற்றி நம்ம ப்ரொமோட் பண்ணுவோம். இப்போ எனக்கு இந்த ஆப்பை அனுப்பிச்சி வச்சவங்க பேமெண்ட் வந்து எடுத்துட்டாங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு கிடச்சிருந்தது. ஸோ அதனால தான் இதை நான் ப்ரொமோட் பண்ணுறேன். ஸோ அவங்களோட பேமெண்ட் ப்ரூஃபே ஒன்ஸ் செக் பண்ணிடலாம். ஸோ அவங்க வந்து வாய்ஸ் மெசேஜோடு வந்துட்டு இமேஜ் ஒன்று சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட ரீச்சிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஒரு ரூபா வந்து க்ரெடிட் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ பேமெண்ட் வந்து அவங்க பக்காவாக எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் வந்துட்டு இதில் சூப்பராக ஏர்ன் பண்ண முடியும். இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு நாளில் எனக்கு தெரிஞ்ச அவங்க சொன்ன விஷயம், ஒரு நாளில் வந்துட்டு நீங்கள் முப்பது ரூபா ஏர்ன் பண்ணலாம். ஸோ டெய்லி வந்துட்டு ஒரு தேர்ட்டி ருபீஸ் வந்துட்டு இதில் ஃப்ரீயாகவே ஏர்ன் பண்ணிக்க முடியும்னாங்க. ஸோ அதை பொறுத்து நீங்களும் இந்த ஆப்பை யூஸ் பண்ணி நல்ல ஒரு இன்கம்மை ஏர்ன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா நமக்கு அமௌண்ட்டுங்கிறது க்ரெடிட் ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ யூஸ் பண்ணி நல்ல ஒரு இன்கம்மை ஏர்ன் பண்ணுங்கள். Thank you guys, bye. So இந்த ஆப்பில் நான் வித்ட்ராவல் எடுத்ததுக்கப்புறம் அகெயின் இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அகெயின் உங்களுக்கு இன்னொரு வீடியோ மூலமாக இன்னும் கொஞ்சம் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன்.